தலைமையேற்று இங்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அதிபர் திரு கிருஷ்ணன் அவர்களே, நூல் மதிப்புரையை நம்முள் சொல்லி சிறப்பு செய்ய வந்திருக்கும் கலைமாமணி மரபின் மைந்தர் திரு முத்தையா அவர்களே, வாழ்த்துரை வழங்கி நம்மை மகிழ்விக்க வந்திருக்கும் திரு வேலாயுதம் ஐயா அவர்களே, மகிழ்வுரை வழங்கி நமக்கெல்லாம் சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய திருவாரூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு கனகராஜன் ஐயா அவர்களே, அறிமுக உரையை கொடுத்து நமக்கு ஒரு முத்தாய்ப்பு வைத்த திரு டாக்டர் வேலுப்பாண்டியன் குருசாமி அவர்களே, மற்றும் இங்கு இந்த அற்புதமான புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து கோவை அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவானது இரண்டு விஷயங்களை இணைத்து நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கு. ஒன்று, இன்னைக்கு இந்த மதுரம் இலக்கிய அமைப்பு தொடக்க விழா. எனக்கு இதை அறிமுகப்படுத்தணும்னு சகோதரி மகேஸ்வரி அவங்கக்கிட்ட கேட்டேன். இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத நான் கேட்கும்போது, குறிப்பாக இலக்கியத்தினுடைய அடிப்படையை இந்த இளைஞர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய எழுத்தாளர்களுக்கும் இதை படிப்பிப்பது தான் இதனுடைய முயற்சின்னு சொன்னாங்க. அதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அது ஒரு சிறப்பான முயற்சி. அது இன்னும் வளர்ந்து இந்த தொடக்கத்திலிருந்து இன்னும் பெரிய அளவில் அது தமிழகமெங்கும் சிறப்புற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதற்கு அடுத்ததாக அவங்க இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே அது ஒரு இலக்கு, அதை அடையணும் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு பேச்சாளருக்கும் எழுத்தாளருக்கும் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய பெரும் ஆவல். அது இன்னைக்கு அவங்களுக்கு நிறைவேறுகிறது. அந்த 4 புத்தகங்கள், அந்த 4 புத்தகங்களை பற்றி எனக்கு அறிமுகம் இல்லை, அதான் உண்மை. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்கித்தான் படிக்கணும் அப்படின்ட்டாங்க. அது அதனுடைய சிறப்பு உண்மையில் அதற்கு பிறகு தெரிய வேண்டுமென்றால் அது நிச்சயமாக அது மனதிற்கு இதமாகவும் பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய வகையிலும் அந்த 4 புத்தகமும் இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அவங்க இந்த குட்டி தேவதைகள் என்ற கதையின் மூலமாக குழந்தைகளுக்கு நன்னெறியை புகட்டும் வகையில் அது இருக்கும் என்பதும் அதனுடைய சிறப்பாக இருக்கிறது.
அவங்க எனக்கு எப்படி அறிமுகம் அப்படிங்கிறத நான் சொல்லி, எனக்கு கோவையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முகத்தை நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே எல்லாம் பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் இதெல்லாம் மகேஸ்வரி அவங்க கொண்டு வச்சுருக்காங்க. இவங்களெல்லாம் இன்றைக்கி அப்படின்னா ஒரு பெரிய விஷயம். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்காரங்க, நம்ம மரபின் மைந்தன் அவர்கள், வேலாயுத ஐயா அவர்கள், இப்படி எல்லாமே ஒரே இடத்துல பார்க்குறதுங்கிறதே ஒரு பெருமையான விஷயமாக இருக்கிறது. அப்படி ஒரு நிகழ்ச்சியில் இன்று நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெருமையாகத்தான் நான் கருதுகிறேன். விருதுநகரில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்களாக காப்பி தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொழில் சாலை நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு புதல்வன். அதாவது எங்கள் அப்பா காலத்திலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி என்னோடய பையன் வந்து அந்த பரம்பரையாக அந்த தொழிலை ரொம்ப காலத்துக்கு உங்களுக்கு முன்னால் தெரியும். புரூக் ஃபீல்ட்ஸுங்கிறத புரூக் பாண்டுன்னு இருக்கும் கிருஷ்ணசாமி முதலியார் ஸ்ட்ரீட்டில். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் செய்கிற தொழிலுக்கு திங்கக்கிழமை வந்து கூலி வாங்கிட்டு போவேன் நான். அதான் என்னோடய வேலை. என்ன கூலி அப்படின்னா, அவங்களுக்கு கிரீன் லேபிள் அப்படிங்கிற அந்த காப்பி சிக்கரி மிக்சரை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இவ்வளோதான் ஆரம்பம். எங்களுக்கு முதல் முதலில் அந்த ஒரு விதையை விதைத்தது, எங்களுக்கு ஆரம்பத்தை கொடுத்தது என்பதே இந்த கோயம்புத்தூர் தான். அதனால் கோயம்புத்தூர் என்னால் மறக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் தெரியும், RHRன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ராயல் ஹிந்து ரெஸ்டாரண்ட். இன்றைக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்டேஷனுக்கு எதிர்த்து இருக்கும். அவங்கெல்லாம் எங்கள் உறவுக்காரங்க தான். எங்கேயோ இருந்து விருதுநகர்லேருந்து வந்து இன்றைக்கி அங்கே தொழிலை ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பெருமை மிக்க நகரமாக இது இருக்கும் பொழுது, இங்கு மகேஸ்வரி அவர்கள் எப்படி இவங்க இந்த ஆன்மீக பேச்சில் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்புக்கு காரணம் அவங்களுடைய கணவர் தான். அவர் இன்னைக்கு வரல. நான் நிச்சயமாக அவருக்கு ஃபோனில் பேசி இது தப்புன்னு நான் சொல்லுவேன். ஒரு பெரிய மாற்றம், ஒரு மடை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு எழுத்தாளர் என்று உருவாகியிருக்கிறார் என்றால் அதற்கு குடும்பம்தான் முதலில் பின்னால் நிற்க வேண்டும். அதுதான் அவர்கிட்ட நான் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் நான் துணையாகத்தானே இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த இடத்தில் அவர் வருவதற்கு கொஞ்சம் கூச்சப்படுகிறார் இந்த கூட்டங்களுக்கு மத்தியில். இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற திறமை வந்து அலாதி. நான் ஒன்றும் இல்லை, 2 3 இல்லை 4-5 பேச்சுகள் அவர் பேச்சை கவனிச்சிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து பேசியிருக்காங்க சகோதரி மகேஸ்வரி அவர்கள். ஒரு நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட எங்களுடைய 300 வேலையாட்கள் மத்தியிலையும் அவங்க பேசினாங்க. அது பேசி முடித்த உடனே கண் கலங்கினவங்க பல பேர். கண் கலங்குறது அதுக்குரிய காரணம் இருக்குது. அவங்க வாழ்க்கையில எப்படி அடிபட்டு முன்னேறினார்கள், எந்த வகையிலெல்லாம் அவர்கள் சிரமப்பட்டார்கள் என்பதை அவ்வளவு அழகாக எடுத்து கூறும்போது, அடடே இவங்க நம்மள ஒருத்தவங்களோ அப்படின்னு அந்த கூட்டமே நினச்சிச்சு. அப்படி ஒரு அருமையான பேச்சு அன்னைக்கு நான் கேட்டேன். அதற்கு பிறகு எங்களுடைய குலதெய்வ வழிபாட்டிறப்ப வந்து பேசினாங்க. அதில் ஏன் இந்த சின்ன சாமிகள் இருக்குது, தென்பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாமிகளை குலதெய்வங்களாக கொண்டு ஏன் மக்கள் வழிபடுகிறார்கள், இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. நிறைய பேருக்கு புரியாதவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விளக்கு ஏற்றி வைத்தது போல் இருந்தது அவருடைய பேச்சு. இப்படியாவே இருந்துகிட்டு இருக்கும்போது நான் அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை இதை சொல்லணும். எனக்கு தெரியாது. மக்கள் என்னங்க ஒரு பைபிளை தூக்கிட்டே இருக்காங்க, அவங்க கீழே வைக்கிறதில்ல. குரானை வச்சுக்கிட்டே இருக்காங்க, யாராவது கீழே வைக்கிறாங்களான்னா வைக்கிறதில்ல. அவங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை பிடிச்சாமையாக பிடித்துக் கொள்கிறார்கள். இப்படித்தான் வச்சு கொண்டு போவா அந்த பெண் பைபிளை. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பார்க்கலாம். எந்த பெண்ணாவது பகவத்கீதையும் மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் அப்படி வச்சு கொண்டு போகிறாங்களா? நான் கேட்குறேன். ஏன் இந்த பண்பை நாம் வளர்க்கவில்லை? எங்கு தவறு இருக்கிறது? இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லாத இடத்தில் நாம் அதை திணிக்க வேண்டும். குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ உங்கள் ஊரில் ஒரு சொற்பொழிவு போட்டுருவோம் சார் அப்படின்னாங்க. சரி, யார் பேசுறது அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேரை சொன்னாங்கங்க. 4 பேரை நான் கேட்டேன், 4 பேரில் நீங்கள் இல்லையே, நீங்கள் எல்லாம் பேசணும் அப்படின்னு. எனக்கு நம்பிக்கை இருக்கும், உங்கள் பேச்சு ரொம்ப அருமையாக இருக்கும். கோவை தமிழ் என்பதே தனி. அந்த கோவை தமிழை கொஞ்சம் அப்படி பேசினாலே மக்கள்லாம் அப்படியே கவுந்துருவாங்க. அப்படி ஒரு வழக்காடு மொழி அது, அற்புதமான மொழி. நீங்கள் வரணும், நீங்கள் தான் பேசுறீங்க என்ன. அப்போ நேரத்தில் தான் அங்கே அயோத்தியில் கோயிலை திறந்துருக்காங்க, ராமருக்கு பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. அதை இணைத்து நானும் அவங்களும் சேர்ந்து ஒரு தலைப்பு கொடுத்தோம், அயோத்தியில் ராமர் அப்படின்னு. அயோத்தியில் ராமர் அம்பாள் ட்ரஸ்ட் நடத்தும் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா எங்கள் ஊரில் அங்கே முதல் இருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 35-40 வருடங்களாக தொடர்ந்து யோகாவை இலவசமாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். அங்கே கிட்டத்தட்ட 5000 மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடங்கள் இலவசமாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு ட்ரைனர்ஸை உருவாக்குறோம். இந்த வருஷம் மட்டுமே நான் 3 ட்ரைனரை உருவாக்கியிருக்கேன் பெண்களை. கொஞ்சம் சிரமந்தேன் அவங்கள படிக்க வச்சு அந்த டிப்ளமோ பண்ண வச்சு.
எல்லாமும் இன்னைக்கு விருதுநகரில் இருந்து யாராவது போட்டிக்கு வர்றாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு பயம் இருக்கும் இன்டர்நேஷ்னல் லெவலில். இப்போ கூட 15 நாளைக்கு முன்னால் பேங்காக் போயிட்டு வந்தோம். பிறகு அதுக்கு பிறகு சிலோன் போனோம். இப்போ அடுத்து மறுபடிக்கும் தாய்லாந்தில் பட்டாயாவில் போட்டி. இப்படி அந்த பகுதி முழுவதாக யோகாவை ஒரு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறதுனால இவங்க எது நடத்தினாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்போ நான் வழக்கம் போல் வாட்ஸ்அப் போஸ்ட்லாம் ஒட்டி இவங்களுக்கு பெரிய பேனர்லாம் வச்சேன். அப்போ படத்தெல்லாம் பெருசாக போட்டேன். சார் இதெல்லாம் வேண்டாம் சார், அமைதியாக போவோம் அப்படின்னாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் மண்டபத்தில் 600 பேர் உட்கார்ற இடம், கிட்டத்தட்ட 500 பேர் வந்துட்டாங்க. இவங்க வர்றது முன்னாலே 500 பேர் வந்துட்டாங்க. என்கிட்ட கேட்குறாங்க, அண்ணாச்சி எப்போ மகேஸ்வரி வருவாங்க அப்படின்னு. என்னடா இது, இப்படி ஒரு பெருமை அவங்க பேச்சுக்கு இருக்கா அப்படின்னா, இல்லை நீங்கள் கூப்பிட்டு வந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை எப்பயுமே எப்படி இருக்கும்னா, இந்த ராமாயண மகாபாரதத்தை அந்த பகுதியில் ஒரு பிராமின் அதை எடுத்து சொன்னால் அந்த சமஸ்கிருதம் கலந்த வார்த்தைகளோடு நல்லா இருக்கும் அப்படிங்கிற எனக்கு சிந்தனையை, அதை விட இந்த வழக்காடு தமிழில் தன்னுடைய கொங்கு தமிழில் கம்பராமாயணத்தை பக்கத்துக்கு பக்கம் ஒரு பேப்பர் ஒரு குறிப்பும் இல்லாமல் அந்த சகோதரி வந்து அன்னைக்கு பேசினாங்க. 3 மணி நேரம், 3 மணி நேரம் 350 பேர் கடைசியில் போகவே இல்லை. கடைசியில் அவங்க என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னா, அடுத்து நீங்கள் எப்போ வருவீங்க, எங்களுக்கு சுந்தரகாண்டத்தை பற்றி பேசணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. நிறைய பேர் பேசுகிறார்கள், அந்த பேச்சில் தனியாக நின்றுவாங்க. நீங்கள் நானும் இப்போ இருக்கும்போது நான் பேசுகிறேன்னா நீங்கள் ஒன்று மேடைக்குள்ளே வரணும், இல்லை நான் உங்ககிட்ட வரணும், இந்த ரெண்டும் நடக்கணும். ஆனால் அன்னைக்கு அவங்க ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே கிடையாது. அவங்க அப்படியே ராமாயணத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த காட்டுக்குள்ளேயே கொண்டு போயிட்டாங்க அவங்க அவ்வளோ வரையும். அத்தனை அற்புதமான அந்த பேச்சை அவங்க கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அவங்க 4 புஸ்தகம் வெளியிடுறாங்கும் போது அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அது நான் அவங்ககிட்ட சொன்னேன், எனக்கெல்லாம் ரொம்ப மரியாதை வேண்டியதில்லை, இது உங்கள் விழா இல்லை என்னோட விழா அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். எனக்கு ஒரு அனுபவம் என்னென்னா, அந்த கோயம்புத்தூரில் ஐயா வேலாயுதம் ஐயா தான் எனக்கு 2 புத்தகத்தை வெளியிட உதவுனார். நான் அந்த 2 புத்தகத்தை போன பிப்ரவரியில் வெளியிட்டேன். ஒன்று வந்து குறுந்தானியம் அப்படின்னு ஒரு புஸ்தகம், இன்னொன்று எனது ஐயா ஒரு சகாப்தம். அதில் நிறைய மாறுதலும் அதை படித்து எனக்கு திருத்தி கொடுத்ததும் சகோதரி மகேஸ்வரி அவங்க தான். அதில் என்ன 2 புஸ்தகம் அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா எழுதுறவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பேசிடுறதில்ல, ரொம்ப நல்லா பேசுகிறவங்களும் கூட சில நேரம் எழுத தெரியறதில்ல. இது ரெண்டுமே சிறப்பாக இருக்கணும்னு நான் எனக்கு தோணலை. ஏன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன், ஜேசிஸ் கழகத்துக்கு போவேன், ரோட்டரிக்கு போவேன், எல்லா இடத்துலையும் ஆரோக்கியத்தை பற்றி கிட்டத்தட்ட 25 வருடங்களாக பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கும் எழுத முடியும் அப்படிங்கிறது அந்த 2 புத்தகத்தை வெளியிட்டப்போ தான் அதுக்கு எனக்கு உதவுனது ஐயா வேலாயுதம் அவங்க தான். அந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க, எனக்கு ரொம்ப சிறப்பு செஞ்சாங்க. பொதுவாக புஸ்தகத்தை படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னாங்க, ரொம்ப விஷயங்களெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க புஸ்தகம் படித்து படித்து அப்படின்னு. நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். புத்தகம் படித்தால் நீங்கள் இளமையாக இருக்கலாம். நான் வரும்போது நண்பரோட காரில் சொல்லிக்கிட்டே வந்தேன், எங்கள் அம்மா 80 வயசு வரைக்கும் புஸ்தகம் படிப்பாங்க. ஏதாவது எடுத்து கொடுத்தா அவங்க படிச்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. டிவி பார்த்தாங்களோ இல்லையோ புஸ்தகம் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் அவங்க என்று புஸ்தகத்தை படிக்க முடியாது, எனக்கு வேண்டாம்ப்பா, நான் எடுத்து எடுத்து கொடுப்பேன், இல்லைப்பா என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அவங்க வாழ்க்கை சுருங்கிடும். இதுதான் உண்மை. புத்தகம் இன்னைக்கு வேலாயுதம் இருக்காருன்னா அவர் 15 வயசில் படிக்க ஆரம்பிச்சார். ஜவுளி கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற முதலாளிட்ட வசம் வாங்கினார் இல்லையா ஐயா? இதெல்லாம் நான் எடுத்த இடத்துல உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு புத்தகம் படிப்பது என்பதே அது ஒரு தனி உலகம்தான். அப்படி இருக்கும்போது நான் அந்த குறுந்தாணியத்தையும் இதையும் நான் பல பேர்கிட்ட கொடுத்தேன். இன்றைக்கி கூட நம்ம ஹிந்துனுடைய மேலதிகாரி வந்திருக்காரு, அந்த புத்தகத்தை போய் படித்து பாருங்க. அவங்க எனது ஐயாவை படிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்குனாங்க. சரி, குறுந்தானியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு, நீங்கள் குறுந்தானியத்தை வச்சு கொடுத்த சமையல் குறிப்பெல்லாம் ரொம்ப சூப்பர் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், குறுந்தானியங்கிறது சமையல் குறிப்பு புஸ்தகம் இல்லை, சின்ன சின்ன கதைகள். குறுந்தானியமாக இருக்கக்கூடிய ஒரு தானியம் எத்தனை நன்மை கொடுக்கிறதோ அது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற குட்டி கதைகள் வாழ்க்கையில் இருக்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அற்புதமான அர்த்தம் இருக்குங்கிறது தான் அந்த புஸ்தகம். ஆனால் அதை படித்து பார்த்த அந்த பெண்மணி அவங்க படிக்கவே இல்லை, படிக்காமல் அப்படியே ஒரு கமெண்ட்டை கொடுத்தாங்க. ஆனால் இதே நேரத்தில் இந்த புஸ்தகத்தை நான் வேலாயுத ஐயா கொண்டு போய் நான் படிச்சுட்டு வரேன்னாரு. நான் நினச்சேன் ஒரு 15 நாளாக இருப்பார் அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மறுநாள் காலையில் எனக்கு 10 மணிக்கு ஃபோன் போட்டார். அவரோட வயதுக்கும் அவருடைய அறிவுக்கும் அந்த நேரத்துக்கும் எப்படி அந்த 2 புத்தகத்தையும் படித்தாருன்னு எனக்கே தெரியல. 2 புத்தகத்தை படிச்சுட்டேன்னு மட்டும் சொல்லலை, 2 புத்தகத்தில் இருக்கிற கேரக்டர்ஸை பற்றிலாம் எனக்கு சொல்ல ஆரம்பிச்சார்.
ஒரு நபர் இருந்தார், எங்கள் நிறுவனத்தில் ரொம்ப வருஷம் வேலை பார்த்தாரு. அவர் பேர் செல்வமணின்னு. அந்த செல்வமணிக்கு மட்டும் நீங்கள் 8 பக்கம் கொடுத்துருக்கீங்கய்யா அப்படின்ட்டாரு. அதை முதற்கொண்டு தெரிஞ்சுட்டாரு. அப்படி ஒரு முக்கியத்துவமான அந்த செல்வமணியை வந்து மறக்க முடியாது உங்களால் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக அப்படி வாசிப்பு என்பது நம்மை அத்தனை விதமாக மாற்றுகிறது. நான் கொஞ்சம் நிறையாவே டைம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நான் ஒன்று சொல்லிட்டாங்க அவங்க, நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்க, அதனால் ரொம்ப நீளமாக பேசுங்க அப்படின்னாரு. சரி, அதில் வந்து என்னென்னா, எனக்கு ஒரு இன்னும் 2 புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதுக்குமே இன்றைக்கி ஐயாட்ட தான் நான் சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, நம்மளோட வழக்காடு மொழி, இந்த மொழியை நாம் மறப்பதாலேயே நம் பண்பாடு மறையும். இதுதான் உண்மை. எல்லாரும் நினைக்கிறாங்க, இன்றைக்கி பாஷையை மாற்றுறீங்க, இங்கிலீஷ் கலந்து பேசுகிறீங்க, இல்லை தமிழை இன்னும் கொஞ்சம் மாறுபடுத்தி பேசுகிறீங்க. உங்கள் பகுதி அந்த வழக்கு மொழியை எத்தனை பேர் சரியாக பேசுகிறோம்? பேசுறதில்ல. இன்றைக்கி கூட நான் ரொம்ப இல்லை, நான் கொங்கு தமிழை கேட்கறதுக்கு ஆசைப்படுவேன். ஆனால் மாறிட்டாங்க எல்லாரும். இது மாறக்கூடாது. இந்த மாறும்போது பண்பும் மாறிடுது. இப்போ நான் எழுதுகிற புத்தகத்தில் நான் முக்கியமாக அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். வரும்போது அந்த புத்தகம் நான் முடியலை. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம், ஒரு சமையல் கட்டு ஒரு வீட்டுக்கு தலைவாசல், இதுதான் உண்மை. நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு பாரம்பரியத்தையும் ஒரு நம்மளுடைய பண்பையும் சொல்லக்கூடியது தான் ஒரு சமையல் கட்டு. அந்த சமையல் கட்டு வழியாகத்தான் ஒரு ஆரோக்கியம் உள்ளே போகணும் வீட்டுக்குள்ளே. இப்படித்தான் இருந்தது அந்த காலத்தில். எங்கள் வீட்டில் குட்டியக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி ரொம்ப நாளாக வேலை செஞ்சாங்க. என்னோடய ஐயா, அதாவது என்னோடய தகப்பனார் வழியில் அந்த அவங்க உறவு. சமையல்னா அவங்க தான். எந்த ஒரு விஷயம், எது ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னாலும் எங்கள் அம்மா அவங்கள கூப்பிடாமல் இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு கூட பிறந்தது 4 அக்கா தங்கச்சிங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்பப்போ விருந்து நடக்கும். எங்கள் அம்மா அசைவம் வைக்கணும், எங்கள் அம்மா சைவம், எங்கள் ஐயாவும் சைவம், நான்லாம் கூட சைவம் தான். ஆனால் மாப்பிள்ளை மார்களுக்காக கண்டிப்பாக கறி வைக்கணும். எங்கள் அம்மா ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போல்லாம் அந்த குட்டிக்கா உதவுவாங்க. ஒரு நாள் அக்கா தங்கச்சியெல்லாம் சொல்லிட்டாங்க, இது என்னம்மா சிக்கனும் மட்டனும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு எல்லாம் மீன் வேணும், எங்கள் மாப்பிள்ளை மார்கள்லாம் மீன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அன்னைக்கு எல்லாம் மீன் ஏற்பாடு அதெல்லாம் குட்டிக்காக தான் பண்ணுவா அப்படின்ட்டாங்க. அப்போ குட்டியை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏம்மா நீ வந்து அயர மீன் குழம்பு வை, அயர மீன் குழம்பு வை, நீ வந்து ஆஞ்சி கொடுத்துரு வேற வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. 11:30 ஆச்சு, 12 ஆச்சு, குட்டிக்கா வரலை.
அப்போல்லாம் ஃபோன் இல்லை, இந்த வசதி நான் சொல்கிறதெல்லாம் 35-40 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை இல்லை. சொல்லி விடலான்னா வீட்டில் வேலைக்காரி வரல, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படியே நேரம் போயிட்டு இருந்தது. அந்த குட்டிக்கா வரவே இல்லை. மீன் குழம்பு அந்தரத்தில் நிற்கிது. ஏதோ ரசமும் 2-3 காய்கறிகள் வச்சுட்டு மட்டும் எங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகள்லாம் இது என்னம்மா இப்படி ஏமாற்றிட்டாங்க குட்டிக்கா அப்படிங்கிறாங்க. 1 மணி ஆச்சு, குட்டிக்கா வர்றாங்க. குட்டையா தடியா கருப்பா, தோலில் பையி, கையில் 2 தூக்குவாரி, வீட்டுக்குள்ளே ஒடியாடுறாங்க. அம்மா கேட்குறாங்க, என்னடி ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு, மாப்பிள்ளையெல்லாம் வந்திருக்காங்க, வீட்டுக்குள்ள விசேஷம் நடந்துகிட்டு இருக்கு, நீ இப்படி ஏமாத்திட்டியே. அவங்க எப்பயுமே எங்கள் அம்மாவை சின்னம்மான்னு கூப்பிடுவாங்க. இல்லை சின்னம்மா தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்காளியை கொண்டு வந்து அடுப்பங்கண்ணில் வச்சு திறக்கிறாங்க. திறந்தா மீன் வாசம், மீன் வாசம். என்னடி நடந்துச்சு சொல்லலை, அழுகுறாங்க, அவ்வளோதான். நானே மீன் குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதை பார்த்த பிறகு எங்கள் அம்மாவுக்கு மனசில் மகிழ்ச்சி வந்தது. அந்த தூக்காளியை பிறகு அதுக்கு பிறகு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். என்ன நடந்ததுன்னு அம்மாவுக்கும் தெரியல. அவன் அழுதுட்டா போயிட்டா. சாயங்காலமாக குட்டிக்காவோட பையன் வீட்டுக்கு வர்றான். எங்கள் ஐயா இறந்துட்டார், குட்டிக்காவோட மாப்பிள்ளை இறந்துட்டார். அன்னைக்கு காலையிலேயே அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சிரமம், அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தார். அதனால் அவங்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தாமதம். அம்மா அந்த கேதத்துக்கு போனாங்க. ஏன்டி இப்படி சொல்லிட்டேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ண? இல்லை சின்னம்மா, வீட்டில் விசேஷமாக இருக்குது, பிள்ளைகள்லாம் இருக்காங்க, நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அந்த நேரத்தில் அவசரமாக இந்த மனுஷன் இப்படி ஆஸ்பத்திரியில் கிடக்காருங்கிறத நான் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்க வச்ச உளுந்தக்களி அதுவுமே வீட்டில் அப்படி ஒரு வாசத்தை கொடுக்கும். இன்னும் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் நான் எழுதுகிற புத்தகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. என்னோட அத்தை, அதாவது என்னோட ஐயாவோட பிறந்த அக்கா, இவங்களுக்கு சின்ன சின்ன வைத்தியங்கள்லாம் தெரியும். எனக்கு ஒரு நாளைக்கு கண்ணில் தூசி விழுந்துருச்சு. வீட்டுக்குள்ளே நான் வர்றேன், அம்மாட்ட சொல்கிறேன். அம்மா சொல்கிறாங்க, தண்ணி கழுவு, முகம் சரியாயிருன்னு சொல்லி. கொஞ்ச நேரத்தில் ஐயா வர்றாரு, தூங்கி எந்திரிச்சா மறுநாள் காலையில் சரியாயிரண்டா அப்படின்றாரு. ஆனால் சரியாகலை. 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, கண்ணு வீங்கிருச்சு. ஐயா சொன்னார், எதுக்கு டாக்டர்கிட்ட போயிருங்கன்னு. அப்போ அந்த அத்தை வந்தாங்க. அந்த மகேஸ்வரி அத்தை வந்தவங்க, இவனை என் கூட அனுப்பு அப்படின்னாங்க. நான் அவங்களோட போனேன். எனக்கு நல்லா இருந்தால் 7-8 வயசு இருக்கும். அங்கே ஒரு குடிசை, அந்த குடிசையில் மாடு கட்டி கிடக்கு, சாணி வாடை. அதுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
ஒரு கிழவி அம்மா வந்துச்சு. வந்து பக்கத்தில் வந்து, தம்பி எந்த கண்ணு அப்படின்னாங்க. கண்ணை காமிச்சேன். பக்கத்தில் வந்து அவங்க நாக்கை விட்டு என் கண்ணுக்குள்ளே 5 செகண்டு தான் இருக்கும், அந்த ஊசி எடுத்துட்டாங்க. எப்படியெல்லாம் வைத்திய முறை இருந்திருக்கு பாருங்க. இப்படியெல்லாம் இருந்த அந்த வைத்திய முறை, வீட்டிலேயே பிரசவம் பார்த்த வைத்திய முறை, இதெல்லாம் எங்கே போச்சு? இந்த தலைமுறைக்கு அந்த தைரியம் எங்கே போச்சு? இந்த தலைமுறை எதனால அவன் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிடறாங்க குழந்தைகளை? வீட்டிலேயே பிரசவம் பார்த்த அதே தலைமுறைகள் இன்னும் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி பிறந்தவங்க இன்னும் இருக்காங்க. அதெல்லாம் எங்கே போச்சுங்கிறத சொல்லக்கூடியது அந்த வழக்காடு மொழியில் நான் எழுதி அதை வெளிப்படுத்தியிருக்கேன். அது சிறப்பான ஒரு புத்தகமாக வரும் என்று நினைக்கிறேன். இந்த வழக்காடு மொழியைக்காக எல்லாரும் பாடுபடணும். உங்கள் அம்மா என்ன பேசுனாங்க, உங்கள் பாட்டி என்ன பேசுனாங்கிறத டைரி போட்டு எழுதுங்க. அவங்க பேசுகிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். நீங்கள் சும்மா வந்து வராது. ஒருத்தவங்க பேசுகிறத இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அன்னைக்கு ரெக்கார்டிங் இல்லை. நீங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மூளையில் அந்த ரெக்கார்டிங் இருக்கும். அதை எடுத்து போட்டு பாருங்கள். உங்கள் பாட்டி, உங்கள் தாத்தா எல்லாம் பேசுனதெல்லாம் அதில் வரும். அதற்குள் அற்புதமான அந்த வழக்காடு மொழியும் பண்பாடும் பாரம்பரியம் ஒளிந்திருக்கும். எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்ததற்காக அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய சிறப்புகள் பெற்று அவர்கள் மென்மேலும் உயர வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.